ஒரு கொர்நேலியுவுக்காக பேதுரு, ஹல்லேலூயா, பெரிய பிஷப் பேதுரு பிரசங்கித்த போது 3000 பேர் சபையில சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அப்படிப்பட்ட பேதுருவை ஒரு கொர்நேலியுவுக்காக அனுப்பி வைத்தாரு. Praise the Lord. அது கந்தாகை மந்திரி, அவன் தேவாலயத்தில் தொழுது கொண்டு போகும்போது அந்த ஒரு மனுஷனுக்காக பிலிப்பு ஓட வைக்கிறாரு, குதிரையோடு ஓடு. Praise the Lord. ஏன்? அவன் முக்கியம். என் ஆண்டவருடைய பார்வையில நீ முக்கியம். ஹல்லேலூயா. Praise the Lord. சும்மா இல்ல, ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை கொடுத்து கொடுத்து உங்களை போஷித்து வர்றது. கர்த்தருக்கு நீங்க முக்கியம். ஹல்லேலூயா. நீங்க முக்கியம், நான் முக்கியம். சொல்லுங்க, நான் முக்கியம். I am so important in his eyes. Hallelujah. நான் ரொம்ப முக்கியமான ஒரு பெண், நான் ரொம்ப முக்கியமான ஒரு மகள். ஹல்லேலூயா. Praise the Lord. நீங்க ஒருவேளை நினைச்சு கொண்டு இருக்கலாம், அம்மா அப்பா தானே எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. உங்களை காண்கிற ஒரு தேவன் உண்டு. ஹல்லேலூயா. என்னை